வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது உலகிலேயே மிகப்பெரிய மூலவர் திருமேனியுடைய மயிலாடுமலை என்றும் மேல்மாயில் என்றும் அழைக்கப்படும் சக்திவேல் முருகன் திருக்கோவில். வேலூர் மாவட்டத்தில் உள்ள காட்பாடியிலிருந்து குடியாத்தம் செல்லும் வழியில் கேவிக்குப்பம் தாலுகா மேல்மலையூர் கிராமத்தில் உள்ள மயிலாடுமலையில் அமைந்துள்ளது சக்திவேல் முருகன் திருக்கோவில். முருகப்பெருமான் 9.75 அடி உயரத்தில் உலகிலேயே மிகப்பெரிய மூலத்திருமேனியாக காட்சியளிக்கிறார். முருகனின் பிரம்மாண்டமான திருக்காட்சியை காண கண்கள் கோடி வேண்டும். இரு விழிகளையும் விரித்து நோக்கி கண்கண்ட தெய்வமாகிய சக்திவேல் முருகப்பெருமானை நம் கண்களுக்குள் குடியேற்றிக் கொண்டோம். முருகப்பெருமானின் அழகில் மனம் மயங்கியது. திருக்கோயில் முருகப்பெருமானின் உயரத்திற்கு மட்டுமல்லாமல் கருவறைக்குள் கருவறை என்ற வகையில் கருவறை அமைப்பிலும் தனிச்சிறப்புடையது. வேறெங்கும் இல்லாத வகையில் கருவறைக்குள்ளே கருவறை என்ற சூட்சுமமான அமைப்பில் எழுந்தருளியுள்ளார் சக்திவேல் முருகன். வள்ளி தெய்வயானை அம்மன்களுக்கென தனித்தனி சன்னதிகள் அழகே அமைந்திருக்கின்றன. அவர்களும் சுமார் 6 அடி உயரத்துல காட்சியளிக்கிறார்கள். உண்மையில் ஒரு சராசரி பெண்ணோட உயரத்துல இருவரையும் தரிசித்தது கண்கொள்ளா காட்சியாய் இருந்தது. முருகப்பெருமான் இடது கையை இடுப்பில் வைத்தும் வலது கையை அபய முத்திரை காட்டியபடியும் வேலையும் சேவல் கொடியையும் பிடித்தபடி பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கிறார். சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு மிளகாய் சித்தர் நாகராஜன் சுவாமிகள் என்ற மகானுக்கு முருகப்பெருமான் காட்சியளித்து தனக்கு ஒரு கோயில் எழுப்புமாறு கூறியதால் முருகப்பெருமானின் அருளாசியோடு இத்திருக்கோவில் கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள். கோவிலுக்குள் முதலில் விநாயகர் அமர்ந்திருந்து அருள் பாலிக்கிறார். தைப்பூசம், கந்தசஷ்டி, ஆடி கிருத்திகை, பொங்கல் போன்ற விசேஷ தினங்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவதாக கூறுகிறார்கள். பால்குடம், காவடி, அபிஷேகம், அலங்காரம் என பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். வேண்டுதலுக்காக தேங்காய் கட்டுவது என்பது இக்கோவிலுக்கே உரிய சிறப்பான ஒன்று என்றும் கூறுகிறார்கள். மலையடி வாரத்தில் மிளகாய் சித்தரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. மலை மீது முருகப்பெருமானின் கோவிலுக்கு எதிரில் பிருங்கி முனிவருக்கான சிலை அழகுற அமைந்துள்ளது. பிருங்கி முனிவர் சிவபெருமானை மட்டுமே வழிபடும் தீவிர பக்தர். இறைவி இதனால் தவம் செய்து அர்த்தநாரீஸ்வர வடிவம் பெற்ற போதும் பிருங்கி முனிவர் இறைவியையும் சேர்த்து வழிபட விரும்பாமல் வண்டு வடிவத்தில் இறைவன் இருக்கும் பகுதியை மட்டும் துளைத்து தனிமைப்படுத்தி வழிபட்டாராம். இதனால் கோபம் கொண்ட இறைவி அவரை வலுவிழந்து போகும்படி சபிக்க சாபத்தினால் வலுவிழந்து கொண்டு வந்த போதும் பிருங்கி முனிவர் தன்னிலையிலிருந்து மாறவே இல்லை. நடக்க முடியாத கட்டத்தை அடைந்தார். சிவன் தன் பக்தர் நிலை கண்டு இறங்கி அவருக்கு மூன்றாவது காலை அளித்தாராம். இதனால் 3 கால் 2 கைகளுடன் மற்றும் மூன்றாவது கையாக ஒரு தடியுடனும் காட்சியளிப்பதாக கூறுகிறார்கள்.
என்ன உறவுகளே, உலகிலேயே மிகப்பெரிய மூலவர் திருமேனி கொண்ட மயிலாடுமலை என்றும் மேல்மாயில் என்றும் அழைக்கப்படும் சக்திவேல் முருகப்பெருமானை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.